Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மக்கள் திலகம் இரு வேடங்களில் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வெளியான மாட்டுக்கார வேலன்.
உங்க அப்பாவுக்கு நான் வக்கீல், உங்க அம்மாவுக்கு மாட்டுக்காரன்.
அப்போ எனக்கு?
இதே ஆண்டான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வெளியான என் அண்ணன்.
மறுபடியும் என் வீட்டுல ஏன் கால் வச்ச?
தன் வலது காலை எடுத்து வச்சு என் தங்கச்சி ஏற்கனவே வந்திருக்காளே, அதனால.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வெளியான குமரிக்கோட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு வெளியான நீரும் நெருப்பும்.
ஆமா, ஏன் தலைகீழா நிக்கிறீங்க? ஏன்?
நானா?
ஆ?
அது சரி.
Like, subscribe, comment, share and bell பட்டனை அழுத்துங்க.